இலங்கையை கட்டி ஆண்ட அதிபர் பதவி இழந்த பிறகு சீண்டுவதற்கு யாரும் இல்லை, தன்னந்தனியாக நடந்து செல்கிறார். இதுதான் உலகம். இதை வந்து நம்ம அதிமுக முன்னாள் அமைச்சர் அவர் வந்து ஒரு பதிவாக போட்டிருந்தார். அந்த பதிவில் வந்த சில கமெண்ட்ஸுகளையும் பாருங்கள். அவர் போட்டிருக்கிற அந்த பதிவில், காலம் யாரையும் விட்டு வைப்பதில்லை. அன்று இலங்கையின் தலைவி, உலக அளவில் அறியப்பட்டவர், பதவி இழந்த பின் சாதாரண குடிமகளே. எத்தனை பாதுகாவல் குழு அன்று வலம் வந்திருப்பார். லண்டன் தெரு ஒன்றில் முன்னாள் இலங்கை அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்கா தன்னந்தனியாக யாரோவாக நடந்து செல்லும் காட்சி. எதுவுமே நிலையில்லை. பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம் என்பதெல்லாம் நிலையில்லை என்பதை மனிதர்கள் உணர்ந்தால் சரி அப்படின்னு பதிவு முடிச்சிருக்கிறார். அதாவது இவர் யாரை சொல்கிறாருனாக்க, டிஎம்கே கூட ஒரு காலில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரிலாம் ஆடாதீங்கப்பா, உங்களுடைய ஆட்சியும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி போனால் நீங்களும் இது மாதிரி தான் எந்த ஒரு அட்ரஸ் இல்லாமல் தான் இருப்பீங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக உண்மையான வார்த்தை அது. அதை வந்து இவர் வந்து இவங்களுக்கு சொல்கிறத பற்றி எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே அந்த ஆட்சியில் நடந்த அவலங்கள்லாம் எல்லாம் வாய் மூடி மௌனமாக தான் இருந்தாங்க இவங்க. சசிகலா, ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில் வந்து எந்த அளவு ஆடம்பரங்கள் தலைவிரிச்சு ஆடிச்சுன்னு நம்ம பார்த்தோம். கின்னஸ் தகவல் படி 7/9/95 அன்று 1500000 1,50,000 மக்கள் பங்கேற்ற மிகப்பெரிய திருமண விருந்து 50 ஏக்கர் நிலத்தில் சினிமா கலை தோட்ட இயக்குனர் தோட்டா தரணி செட் போட்டு பந்தல் அமைத்து நடத்தப்பட்டது. இதற்கான செலவு 75 கோடி ரூபாய், சாப்பாடு செலவு 2 கோடி ரூபாய் ஆகும். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த காசெல்லாம் வந்து எங்கேருந்து சம்பாதிச்சது? எல்லாம் மக்களுடைய பணம், கமிஷன் ஆஃப் கிடைச்ச பணம், எல்லாரையும் மிரட்டி வாங்கின பணம். ஆனால் கடைசியில் அவங்க வந்து இவங்களுக்கு வந்து வாரிசும் கிடையாது. ஆனால் என்ன பண்ணியிருக்கலாம், ரொம்ப சூப்பராக அவங்க வந்து ஆட்சியை நடத்தியிருக்கலாம். ஆனாலும் அந்த பணத்தை ஆசை வந்து மனிதனை வந்து ஆடம்பரம் இதெல்லாம் வந்து மனிதனை வந்து எங்கேயோ கொண்டு போய் குருட்டாம்போக்கில் போய் விட்டுரும். அதுதான் நம்ம பார்த்தோம். அங்கே வந்து அவங்க வந்து கும்பகோணத்தில் மகாமக குளத்தில் பண்ணது, அப்புறம் வந்து பெரும் பெரும் நகைக்கடை அதிபர்கள்லாம் வந்து அதாவது மிரட்டி வாங்கினது, அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். சேலைகள் எத்தனை அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது, ஜோடி செருப்புகள் எத்தனை இருந்தது. கடைசியில் போய் என்ன ஊதுபத்தி உருட்டுறாங்க. இதுதான் தேவையா அவங்களுக்கு? எவ்வளோ கண்ணியமாக வாழ்ந்துட்டு போயிருந்துருக்கலாம் இந்த அம்மா. ரெண்டாவது கூடாத சவகாசம். அந்த டயத்தில் பிஜேபியோடலாம் தொடர்ந்து தொடர்பு வச்சுக்கிட்டு அதன் பிறகு அதுலேருந்து கட் பண்ணிவிட்டு நான் பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு ஒதுங்கினது, அதுவே அவருக்கு வந்து இறப்புக்கு காரணமாகவும் அமைஞ்சதாக சொல்கிறாங்க. ஏன்னா அது பல சதிகள் மூலியமாக அவருடைய உயிர் பறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ அது போய் அவங்க அம்மா போய் அந்த அம்மா போய் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் வாழும் காலங்களில் அவங்க வந்து ரொம்ப கௌரவமாக நடந்திருந்தாங்கனாக்க இன்றைக்கி வந்து பல தலைவர்களுக்கு மேலே வச்சு கொண்டாடப்பட வேண்டியவர் ஜெயலலிதா. ஆனால் வந்து 10ஓட 11 அவங்களும் போய் சேர்ந்துட்டாங்க. கடைசியில் அவங்களுடைய சவப்பெட்டியின் அளவு 6 அடி தான். என்ன விஷயம்? எத்தனை ஊழல்கள், எத்தனை மிரட்டல்கள் எல்லாம் எங்கே போச்சு? எத்தனை காலில் விழுவுறது, அவங்களோட வயசில் மூத்தவங்க அத்தனை பேர் வந்து காலில் விழுவுறது, அதெல்லாம் அனுமதிக்கிறாங்க. கடைசியில் என்ன ஆகுது? வாழ்க்கை அவ்வளோதான். இதுதான் வாழ்க்கை. இதை நம்ம புரிஞ்சுக்காமல் போகிறதுனால தான் இப்போ நான் வந்து அதுக்காக வந்து நான் டிஎம்கே ஆதரித்து பேசுகிறேன்லாம் இல்லை. டிஎம்கேலேயும் நிறைய ஊழல்கள் நடக்குது, அது இல்லாமல் இல்லை. அவர்கள் வந்து இதெல்லாம் பார்த்து திருந்திக்கணும். இல்லைனாக்க மக்கள் ஏற்கனவே கொடுத்த தண்டனை மாதிரி கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு அவர்களாங்களையும் மேலே வர முடியாது. அதான் நான் சொல்கிறது, எல்லாருமே ஒரு அளவு தான் மக்கள் பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிருவாங்க. அது வந்து கலைஞனையும் தூக்கி எறிஞ்சாங்க. இப்போ ஸ்டாலின் இருக்கிறாருனாக்க ஸ்டாலின் நல்ல முறையில் அவர் ஆட்சியை கொண்டு வந்திருந்தாங்கன்னா நிரந்தர அவர் இறப்பு வரைக்கும் நிரந்தர முதல்வராக இருக்கலாம். ஆனால் அவரும் வந்து ஏனோ தானோன்னு ஆட்சியை நடத்திக்கிட்டு போகிற வரைக்கும் போட்டோன்னாக்க கடைசியில் அவருடைய வாழ்க்கையும் இதே மாதிரி தான். அதனால தான் நம்ம சொல்கிறோம், அவங்க அந்த திமுக கட்சியின் மேலே உள்ள நல்ல அபிப்பிராயத்தில் சொல்கிறோம், எல்லா மக்களையும் அரவணைச்சு கொண்டு போங்க, எல்லாருக்கும் உரிய உரிமைகளை கொடுங்க, அத்தனை மக்களையும். ரெண்டாவது சாராயத்தை முதல்ல நிறுத்துங்க. சாராய வாழ்வுனால வரக்கூடிய வருமானம் அது வந்து இந்த நாட்டை வந்து செழிப்பாக கொண்டு வராது. எத்தனையோ குடிகள் அழிஞ்சிருக்குது, எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தரவு நிற்கிது. அதுக்கெல்லாம் காரணமாகாமல் இருக்கிற காசை இலவசங்களை கூட நிறுத்தினா கூட பரவாயில்ல. இலவச அரிசிகள் எத்தனையோ இருக்குது, அதெல்லாம் நீங்கள் நிறுத்தி தொலைச்சிட்டு இந்த சாராயத்தை முதல்ல நிறுத்துங்க. இத்தனையும் கொடுத்துவிட்டு அந்த சாராய காசில் வச்சு அதை கொடுத்து அந்த குடும்பத்தை அடிக்கிற வேணாம். எத்தனை குடும்பங்கள் நடுத்தருவில் நிற்கிது நம்ம பார்க்குறோம். கண் தெரிஞ்ச அப்படியே பார்க்கும்போது நமக்கு கண்கள்லேருந்து கண்ணீர் வருது. அந்த மாதிரி குடும்பங்க தாய்மார்கள்லாம் வந்து ரோட்டில் நின்றுட்டு கதறதை பார்க்கும்போது. அதனால் தயவுசெய்து இந்த சாராய இல்லாத ஒரு தமிழகத்தை உண்டாக்குனீங்கன்னா போதும், நீங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுடைய ஆட்சி தான் நடக்கும். அதுதான் நம்ம சொல்ல வர்றது.